இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் வேத வசனத்தின் தலைப்பு லாஸ் ஏஞ்சல்ஸின் வீழ்ச்சியும் வளர்ச்சியும். எப்படி இந்த லாஸ் ஏஞ்சலஸ் வளர்ந்தது, அதன் சரித்திரம், அந்த வீழ்ச்சிக்கு எரிகின்ற நெருப்பிற்கு என்ன காரணம், வேதம் இதை பற்றி என்ன சொல்கிறது என்பதையும் நாம் இன்று பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வசனங்களை, இந்த முழு செய்தியை நீங்கள் கேட்க வேண்டுமாய் உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வேத வசனங்கள் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்படுவதற்கு ஒரே காரணம், தூர போனவர்களை துரோகி என்பார்கள், பாவம் செய்தவர்களை பாவி என்பார்கள். இயேசு மட்டும்தான் எரிக்கும் நேரம் வரை உங்களையும் என்னையும் பிள்ளையாய் பாவித்து இந்த பிள்ளைகள் மனம் திரும்ப மாட்டார்களா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார். லாஸ் ஏஞ்சலஸின் சரித்திரத்திற்கு கடந்து செல்வோம். இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் என்ற இந்த ஊர் எப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டது என்றால், 4வது செப்டம்பர் மாதம் 1781 ஆண்டு 44 குழுக்களாய் இருந்த மக்கள், 44 குரூப் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்தை பார்த்து குடியேறி இந்த இடத்திற்கு ஒரு பெயர் வைத்தார்கள். அழகான பெயர், Our Lady the Queen of Angels. Our Lady எங்களுடைய தாயார், குயின் ராணி, ஏஞ்சல்ஸ்க்கெல்லாம் ராணி என்று பெயர் வைத்தார்கள். இந்த ஊரிலே ஒரு பெரிய பாரம்பரிய கத்தோலிக்க டயசிஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு மேற்றாசனம் என்று சொல்வார்கள் தமிழில். அந்த மேற்றாசனம், கத்தோலிக்கர்களின் மேற்றாசனம் இங்கு இருக்கிறது. இந்த மக்கள் ஆரம்ப காலத்திலே பார்ப்பீர்களேயானால் மிகவும் பக்தியாய் இருந்தார்கள். இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் என்ற ஊரை கண்டுபிடித்த முக்கிய பங்கு வகிப்பவர் Spanish governor Felipe de Neve என்பவர் லாஸ் ஏஞ்சல்ஸை 4 செப்டம்பர் 1781ஆம் ஆண்டு இதை பிரகடனப்படுத்தினார். இந்த ஊர் எதுக்கு ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஹாலிவுட் நட்சத்திரங்கள், டிவி நட்சத்திரங்கள், திரைப்பட நட்சத்திரங்கள் மற்றும் அழகான கடற்கரைகள் இங்கு இருக்கின்றன. வளர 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 எந்த தேவ பக்தி இவர்களுக்கு இருந்ததோ அந்த தேவ பக்தியை மறந்துவிட்டு மாயைக்குள் பிரவேசித்து போய்விட்டார்கள். எப்பொழுது ஹாலிவுட் ஆக்டர் ஆக்ட்ரஸ் வந்தாங்களோ, எப்பொழுது திரைப்படத்தின் மீது மோகம் வந்ததோ, எப்போது தொலைக்காட்சியின் மீது மோகம் வந்ததோ, இந்த கிறிஸ்துவர்கள் பாவத்தில் அடிமையாக்கப்பட்டார்கள். ஆண் ஆண் திருமணம் செய்து கொள்ளலாம், உறவு வைத்துக் கொள்ளலாம், பெண் பெண் உறவு வைத்துக் கொள்ளலாம் என்றெல்லாம் கூட அங்கு பேசு பொருளாய் மாறி சில இடத்திலே அதிகாரப்பூர்வமாக கூட ஆக்கிவிட்டார்கள். இந்த லாஸ் ஏஞ்சலஸ் 1821ஆம் ஆண்டு வரை ஸ்பானிஷுடைய நகரமாய் இருந்தது. 1835ஆம் வருடம் மெக்சிகோ கவர்மெண்ட் இந்த லாஸ் ஏஞ்சலஸை அவங்களுடைய நகரமாய் பிரகடனப்படுத்தினார்கள். 1839 வரை இதனுடைய தலைநகரம் கலிபோர்னியாவாய் இருந்தது. பின்பு 1850ஆம் ஆண்டு இந்த ஊர் அமெரிக்காவின் ஆளுகைக்குள் வந்தது. காட்டுத்தீக்கு காட்டுத்தீ எப்படி வந்தது என்று இன்றும் கூட அமெரிக்க விஞ்ஞானிகள் மண்டையை குடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மோசமான பேரழிவு, ஏறக்குறைய 150 பில்லியன் US டாலருக்கு மேலாக செலவு செய்ய வேண்டும் மறுபடியும் கட்டமைப்பதற்கு என்று சொல்லுகிறார்கள். இந்த லாஸ் ஏஞ்சலஸ்ல ஒரே சமயத்தில் 5 இடத்தில் காட்டுத்தீ பரவியது. அவர்களுக்கு ஒரு விஞ்ஞானத்திற்கு அதிகமாக எட்ட முடியாத $1 மில்லியன் கேள்வியாய் இருக்கிறது.
10 நாட்கள் அவர்கள் ஆராய்ந்து பார்த்தார்கள், மின்னல் ஏற்படவில்லை, மின் கசிவு வந்ததாக புகார்கள் இல்லை. பின்பு எப்படி இவ்வளவு அழிவு என்று இன்றும் கூட யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய 29,000 ஏக்கர் விளை நிலம் எரிந்து கருகிவிட்டது. 2,93,000த்திற்கு அதிகமான குடியிருப்பு காலி செய்யப்பட்டு போய்விட்டது. 10,000த்திற்கு அதிகமான வீடுகள் கருகி உள்ளன. இந்த இடத்திலும் கூட பார்த்தீங்கன்னா ஆல்டாடினா என்கிற ஒரு கத்தோலிக்க குடும்பம் வீடு அதிசயத்தக்கதாய் எரியாமல் இருக்கிறது. ஒரு ஆலயமும் எரியாமல் இருக்கிறது. மீதி எல்லாம் எரிந்து கருகி போய்விட்டது. பெரிய கோடீஸ்வரர், ஹாலிவுட் ஆக்டர், பணக்காரர், இடம் தெரியாமல் போய்விட்டார். பெரிய பெரிய மாளிகைகள், பெரிய பெரிய கோபுரங்கள் எரிந்து போய்விட்டது. செடிகள் எரிந்து பார்த்திருப்பீர்கள், மரங்கள் எரிந்து பார்த்திருப்பீர்கள், காட்டு தீயினால் மலைகள் எரிந்து பார்த்திருப்பீர்கள். இந்த லாஸ் ஏஞ்சலஸ்ல பெரிய பெரிய மாளிகைகள், வீடுகள் எரிந்து கொண்டிருப்பதை பார்க்கும் பொழுது வேதனையாயிருக்கிறது. பாவம் எவ்வளவு கொடியது என்றால், பாவம் உச்சிக்கு செல்லும் பொழுது ஆண்டவர் உக்கிர கோபம் அடைகிறார். அந்த உக்கிர கோபத்தின் நிமித்தம் அக்கினி பிழம்பு அழிப்பதை பார்க்கிறோம். ஆதியாகம புத்தகம் 19ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, இப்படியாக இரண்டு நகரங்கள் சோதோம் கொமோரா எரிந்து எரி நெருப்பிலே அழிக்கப்பட்டதற்கு வேதத்திலே சான்றுகள் இருக்கிறது. சரித்திரத்தில் பார்ப்போமே ஆனாலும் கூட இந்த சோதோம் கொமோரா எரிக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த லாஸ் ஏஞ்சலஸில் பாவம் செய்தவர்கள், பாவத்தின் உச்சிக்கு சென்றவர்கள், தங்கள் புகழின் உச்சியில் இருந்து ஆண்டவரை மறந்தவர்கள் அழிக்கப்பட்டு விட்டார்கள். சிலர் உயிரை காப்பாற்றினால் போதும் என்று உடைமைகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு, ஆஸ்திகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஊரை விட்டு உயிருக்கு பயந்து ஓடிவிட்டார்கள்.
அவர்களை பார்த்து இயேசு கேட்ட கேள்வி, உன்னுடைய பணம் உன்னை காப்பாற்றியதா? உன்னுடைய மாட மாளிகை உன்னை காப்பாற்றியதா? நீ ஆடின ஆட்டம் உன்னை காப்பாற்றியதா? எதுவுமே உன்னை காப்பாற்றவில்லை. உன்னை காப்பாற்ற ஒருவர் இருக்கிறார் என்றால் அது நான் தான் என்று இயேசு சொல்லுகிறார். எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, நெருப்பு கடவுளை குறிக்கிறது. ஆதியாகமத்தில் பார்க்கும் பொழுது பலிகளை வைத்து ஆண்டவரை நோக்கி ஜெபிப்பார்கள். அந்த பலிகள் விண்ணிலிருந்து நெருப்பு வந்து சுட்டு எரித்து ஆண்டவருக்கு பிரியமா இருக்கிறது என்று சான்று பகரும். இங்கு கோபாக்கினையால் தேசங்கள் வல்லரசுகள் அழிக்கப்படும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகாய் தீர்க்கதரிசியின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 6-7 வசனங்களை பார்ப்பீர்களேயானால், ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 66ஆம் அதிகாரம் 18-20 வசனங்களை பார்ப்பீர்களேயானால், சகரியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 12ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களை பார்ப்பீர்களேயானால், அழிவு, பெரிய பெரிய தேசங்கள் அழிக்கப்பட போகிறது. ஆண்டவரின் கோபாக்கினையால் கொழுந்து விட்டு எரிய போகிறது என்று தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் உங்களுக்கும் எனக்கும் ஏன் சொல்லப்படுகிறது என்றால், நீங்களும் நானும் மனம் திரும்ப வேண்டும். இந்த லாஸ் ஏஞ்சலஸ் கலிபோர்னியால ஒரு சில பகுதி மக்கள்கள் இவ்வாறு நிகழும் என்று எதிர்பார்க்கவே இல்லை. எதிர்பார்த்திருந்தால் மனம் மாறி இருப்பார்கள். ஆண்டவரின் கோபாக்கினை உக்கிரமா இருக்கிறது என்று அவர்களுக்கு தெரியாமல் போய்விட்டது. களியாட்டம், மது, மாது என்று தங்கள் வாழ்க்கையை சீரழித்து விட்டார்கள். தங்கள் இருப்பிடத்தை சீரழித்து விட்டார்கள். இன்று எல்லாம் போயிற்று. புலம்பல் ஆகமம் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது. புலம்பல் ஆகமம் 3ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, உன் வழிகளை சோதித்து ஆராய்ந்து பார்த்து கர்த்தரிடத்தில் திரும்பு. புலம்பல் 3:40. உன் வழிகளை சோதித்து ஆராய்ந்து பார்த்து கர்த்தரிடத்தில் திரும்பு. இதைத்தான் சுவிசேஷத்திலே சொல்லிருக்கிறார். மனம் திரும்பும் ஒரு பாவியின் நிமித்தம் பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாகிறது. இன்று ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து மனம் திரும்ப வேண்டும் என்று வேண்டுகிறார், இறைஞ்சுகிறார். என்று பார்ப்பீர்களே ஆனால் தாய்க்கு எதிராக பிள்ளைகள், ஒரு மகன் என்னிடத்திலே சொன்னார், என் தாய் என்னிடத்தில் பேசுவதில்லை, நான் என்ன செய்வது என்று. நான் சொன்னேன், உன் தாய் உன்னுடைய பேச்சை கேட்கிறாங்களா? இல்லை பிரதர், அவங்க மற்றவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க. என் சகோதரன் கூட மற்றவங்க பேச்சை கேட்டு தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க. கொடுக்கும் போது நல்லவங்க, கொடுக்கலன்னா கெட்டவங்க என்ற ஒரு போர்வை இருக்கிறது. நான் சொன்னேன், இயேசுவும் அப்படித்தான் சொன்னார், யார் என் பேச்சை கேட்டு என் வார்த்தையின்படி நடக்கிறார்களோ அவர்களே என் தாயும் என் சகோதரமானவர்கள் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். நீங்கள் அனைவரும் இயேசுவின் தாயாய் தந்தையாய் சகோதர சகோதரியாய் இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். ஊழியக்கார அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, குருக்கள், கன்னியர்கள், உங்கள் ஜாதி உங்கள் மதம் தயவு செய்து யோசித்து பாருங்கள். ஜாதியை பிடித்து கொண்டு சபைகளில் இருக்காதீர்கள். என் குலம் என் மக்கள் என்ற சபைகளில் இருக்காதீர்கள். ஆண்டவர் அழித்து போட்டு விடுவார். லாஸ் ஏஞ்சல்ஸ் நினைத்து பார்க்கவே இல்லை, பேரழிவு. இன்று அமெரிக்கா ஆடி போயிருக்கிறது. ட்ரம்ப் சொன்னார், 20ஆம் தேதிக்குள்ள இஸ்ரேல், ஹமாஸ், ரஷ்யா, உக்ரைன் எல்லாம் திருந்திடணும், கொன்று போட்டுருவேன் மிரட்டினார். இன்னைக்கு அவர் மிரட்டப்பட்டிருக்கிறார் ஆண்டவரால். அகம்பாவிதம், திமிர் இருக்கக்கூடாது. ஆண்டவருக்கு அவை பிடிக்காது. கர்த்தருடைய பிள்ளையா இருக்க வேண்டும். அமெரிக்கா ஊழியத்தில் பெரிய நாடா இருந்தது. இன்று அமெரிக்கா ஆலயம் காலியா இருக்கு. யாரும் ஜெபிக்க இல்லை, பாவத்தில் நிறைந்திருக்கிறது, மது மாது பழக்கத்தில் நிறைந்திருக்கிறது. அமெரிக்க தேசத்து மக்களே, அமெரிக்க வாழ் இந்தியர்களே, மனம் திரும்புங்கள் என்று இயேசு அழைக்கிறார். இந்த வசனத்தை கேட்டு நீங்க தியானித்து பார்த்து ஆண்டவரின் பால் திரும்புவீர்களே ஆனால் ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பார், உங்கள் பிள்ளைகளை ஆசிர்வதிப்பார், உங்கள் பேர பிள்ளைகளை ஆசிர்வதிப்பார். God bless you all.